உத்தமரான அவர் உன்னதமானவர் என்று போற்றப்படுபவர். உலகின் அனைத்து துக்கங்களையும் அவர் போக்க வல்லவர். மாயம் புரியும் அவர் மாயமாய் மறைவார். அரசாளும் அரசரானாலும் அவர் சந்நியாசியாவார். வாளெடுக்கும் வீரரானாலும் அந்த உத்தமர் கருணாமூர்த்தியாவார். தனக்கென்று தனி பாணியைக் கொண்ட அவர் தத்துவ ஞானி. நான் அவர் அபிமானி. அவர் அனைவர் சிந்தையிலும் உள்ள விந்தையானவர். நந்தகோபனுடைய விந்தையை கூறும் அந்தமான கதையாகும் இது. மயிலின் பீலியை முடியில் சூடிய கோகுல கண்ணன் கார்முகில் வண்ணன் கதையாகும் இது. மதுராவின் அரசன் உக்கிரசேனனை சிறைபிடித்து அவருக்கு புதல்வனாய் பிறந்த பாவியான கம்சன் மகுடம் சூடினான். எதிர்த்தவரை உறுதறியாமல் அழித்தவன், சர்வமும் தான் எனும் அகந்தையில் வாழ்ந்த அவன் கம்சன்.
நானும் தேவகியும் தியாகம் செய்ய துணிந்தோம். எமை சிறைப்பிடிக்க அனுமதி வழங்குகிறேன்.
இவர்கள் இருவரையும் காராகிரகத்தில் அடையுங்கள்.
நீ வேண்டியது இக்குழந்தை அல்ல, அசரீரி எட்டாவது குழந்தைதான் உன் உயிரை பறிக்கும் என்றது.
விஷமரத்தின் பழம் அனைத்தும் விஷமாகத்தான் விளையும் வசுதேவா. தமது எந்த சிசுவையும் நான் உயிர் பிழைக்க அனுமதியே.
மாமா, தமக்கு முன்னால் அவதரித்த சிசுக்கள் அனைவரும் பலியிடப்பட்டார்களா?
ஆம் அபிமன்யு, பாவ புண்ணிய கர்மங்களானது முத்து மாலையின் வரிசையைப் போன்றது. எவ்வாறு அவை மாலையில் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து வரிசைப்படுத்தப்பட்டுள்ளதோ அதுபோலவே ஒரு புண்ணிய காரியம் இன்னொன்றிற்கு வழிவகுக்கும். ஒரு பாவமானது இன்னொரு பாவத்திற்கே வழிவகுக்கும். பாவச் செயல் மனிதனுடைய அகங்காரத்திற்கு சுகம் அளிக்கும். மனிதன் பாவச் செயல் புரியாமல் இருக்க வேண்டுமாயின் அப்பாவச் செயலால் விளையவுள்ள பலனை அவன் முதலில் அறிய வேண்டும். ஆனால் ஒரு மனிதனுடைய அகங்காரமானது அவன் பார்வையை மறைத்து விடுகிறது. தொடர்ந்து அதர்மச் செயல் புரிவதற்கு அவனை அகங்காரம் தூண்டிவிடுகிறது. அதர்மிகளுடைய அக்கிரமங்களை, அநியாயங்களை அகிலமானது எந்த அளவு சகிக்கும், அது அதர்மிகளுக்கு எவ்வளவு மன்னிப்பு வழங்கும் எனும் தீர்மானத்தை அகிலமே வகுக்கும். அகிலத்தில் எவருக்கு தண்டனையை வழங்கும் சக்தி உள்ளதோ அவர்களே அம்முடிவினை மேற்கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு முறையும் குழந்தையை பலி கொடுக்கையில் வருந்தவில்லையா?
மகனே பிரதிவிந்தியா, பிறந்த முதற் குழந்தையை இழந்த பிறகு தன் தாய் தந்தையான தேவகி வசுதேவரின் வதனத்தில் விரக்தியானது குடிகொண்டது. பிறந்த சிசுக்கள் நசுக்கப்பட்ட போதெல்லாம் அது அவர்கள் தியாகமாகவில்லை. அன்று அதர்ம யுத்தத்தில் அவர்கள் வீரத்தை பெறத் துவங்கினர். பலியிடப்பட்டது என் தாய் தந்தையின் ஆனந்தம் ஒன்றே ஆகும்.
அவர்களுக்கு ஏன் இந்த அநியாயம் நேர வேண்டும்?
மகனே சுதகர்மா, தர்மத்தினை அகிலத்தில் ஸ்தாபிக்க முயற்சி செய்பவர்கள் சந்திக்கும் வேதனைகளை நீ அறிவாயா? அவர்களுடைய மேலான செயல்களானது பாவச் செயல்களாய் கருதப்படும். அதாவது பாவிகளும் அவர்களது பாவச் செயல்களும் அழியும் வரையில் தர்மத்தினை ஸ்தாபிக்க எண்ணுவோரின் வேதனைகளும் நிறைவடையாமல்தான் இருக்கும்.
இவ்வாறாக கம்சன் தேவகி வசுதேவரின் அனைத்து குழந்தைகளையும் வதைத்தெறிந்தான். எட்டாவது குழந்தை பிறக்கும் காலம் நெருங்கியது.
யாதவ குலத்தின் வசுதேவரே, தேவகன்னிகை தேவகியே, இருவரும் நலம் பெறுவீர்கள். இரண்யாக்ஷன் அன்று உலகையே நீரில் மூழ்கச் செய்தபோது நானே வராகமாய் அவதாரம் எடுத்து அகிலத்திற்கு நன்மையை விளைவித்தேன். நரசிம்ம அவதாரம் மேற்கொண்டு நானே இரண்ய கசிபுவையும் வதம் செய்தேன். நானே வாமன அவதாரமும் எடுத்து ராஜா பலியினை பாதாள லோகத்திற்கு அனுப்பி வைத்தேன். எப்போதெல்லாம் மானிடர் தர்மத்தின் வழியிலிருந்து தவறுகிறார்களோ, எப்போதெல்லாம் அவர்கள் ஹிருதயத்தில் தர்ம எண்ணமானது நாசமடைகின்றதோ, அன்பினை பழிவாங்கும் உணர்வும் கருணையின் ஸ்தானத்தினை அகங்காரமும் ஆட்கொள்கிறதோ, பிரஜைகளுக்கு வழிகாட்ட வேண்டிய அரசன் சத்கர்மத்திலிருந்து தவறி துஷ்கர்மத்தை அரவணைக்கின்றானோ, அப்போதெல்லாம் நான் அவதரிக்கின்றேன். இன்று மீண்டும் அகிலத்தில் நான் அவதரிக்க வேண்டிய நேரமானது நெருங்கிவிட்டது அன்னையே. இன்று தம் இருவரின் வாயிலாக இந்த அகிலமானது தர்மத்தையும் அமைதியையும் பிரசாதமாக பெற உள்ளது. நானே தமக்கு புதல்வனாக அவதரித்து விரும்புகிறேன்.